ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நம்ம பார்வதி தான் நகையை திருடுனேங்கிற உண்மையை ஜானகி வந்து கண்டுபிடிச்சி பார்வதியை அடிடின்னு அடித்து வெளுத்தெடுத்து உண்மையெல்லாம் வாங்கிடுறாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து நகையை வந்து மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. அம்மனோட நகை கிடையாது அப்படின்னு சொல்லி லிங்கத்தோட ஆட்களும் லிங்கத்தோட ஆட்களோட சேர்ந்து அங்கே இருக்கிற ஊர் மக்கள் கொஞ்சம் பேரும் ரகுராம் மேல பழி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ரகுராம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, எப்படியோ இந்த நகை வந்து போலின்னு எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருச்சு. அதை நல்லபடியா நிரூபிக்க வேண்டியது என்னோட கடமை. அதனால ஆச்சாரியரை வரவழைச்சு இந்த நகை ஒரிஜினலா போலியான்னு செக் பண்ணிடுங்க அப்படின்னு ரகுராம் சொன்னதும் உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஆச்சாரியாரை வரவழைக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா ஆச்சாரியார் வந்து நகையை வந்து உறைஞ்சு பார்த்துட்டு, இங்க பாருங்க, இது எல்லாமே போலி நகை தான், ஒரு நகை கூட அம்மனோட நகை கிடையாது அப்படின்னு சொன்னதும் ரகுராமில இருந்து ஒட்டுமொத்த பேருக்கு செம்மையா அதிர்ச்சி ஆகுது. எப்படிரா இது மாறி இருக்கும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஜானகி வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நேரா ஊர் மக்கள் எல்லாரும், ஐயா என்னையா இதெல்லாம், நாங்கள் இவ்வளோ நம்பிக்கையாக பேசினோம், நீங்கள் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு, எப்படி ஐயா இது நடந்துச்சு அப்படின்னதும் ரகுராம் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து, ரகுராம் உண்மையிலேயே உன் குடும்பத்தை நான் உயர்வா நினைச்சேன், ஆனால் இப்படி திருட்டு கூட்டங்களும் உன் குடும்பத்தில் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. என்ன வேணும்னாலும் திருடுனா பரவாயில்ல, ஆனால் அம்மனோட நகையை திருடி இருக்கீங்களே, ச்சே, இதெல்லாம் அசிங்கமா இல்லையா அப்படின்னு வாய்க்கு வந்தபடி ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து பேசுற பேசுறதும் இல்லாம புவனேஸ்வரியும் சேர்ந்து அந்த இடத்துல அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயா ஜானகி எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, என் புருஷனும் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படின்னதும் உடனே அங்க இருக்கிறவங்களாம், இங்க பாருங்கம்மா, நாங்க எப்படிம்மா நம்புறது, இங்க பாருங்க, இனிமேல் எங்க கையில எதுவுமே இல்லை அப்படின்னதும் உடனே ஏனையா சும்மா நிக்கிறீங்க, அம்மனோட திருடி நகையை வந்து திருடி இருக்காரு, இதெல்லாம் சும்மா விடக்கூடாது, இவங்களெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும் அப்படின்னுட்டு நேரா போலீஸை வந்து வரவழைக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா போலீஸ் வந்ததும் நேரா ஆச்சாரியாரோட சேர்ந்து ஒட்டுமொத்த ஊர் மக்களும், இங்க பாருங்க சார், ஊர் மக்களா சேர்ந்து நாங்க இவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், இவரை அரெஸ்ட் பண்ணுங்க, இவரு அம்மனோட நகையை மாத்தி போலி நகையா செஞ்சு கொண்டு ஊர் மக்களையும் ஏமாத்திருக்காரு, அதனால அம்மனோட நகையை திருடின குற்றத்துக்காக இவரை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதும் உடனே போலீஸ் ரகுராம வந்து அரெஸ்ட் பண்றாங்க. உடனே நம்ம ஜானகி எல்லாரும் தடுத்து பாக்குறாங்க. ஆனா போலீஸ் வந்து கேட்குற மாதிரி இல்ல, ரகுராம அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து பயங்கரமா அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ மாயா, எல்லாம் என்னாலதான் மாயா, அவரு அவ்வளவு தூரம் என்னால வர முடியாது கோவிலுக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு, இப்போ நானே கூட்டிட்டு வந்து அவருக்கு திருட்டு பழி போட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. பெரியம்மா இங்கே பாருங்க, இந்த நகை வந்து யாரோ நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு திருடி இருக்காங்க பெரியம்மா. கண்டிப்பாக நம்ம உண்மையை கண்டுபிடிச்சிடலாம், வாங்க பெரியம்மா, நம்ம பெரியப்பா தப்பு பண்ணலை, அந்த அம்மனே அவருக்கு வழி காட்டுவாங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஜானகி என்ன பண்றேன்னு புரியாம தட்டு தடுமாறி நின்றுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம பத்மா வந்து இங்க பாருங்க, இந்த வீட்டு நகை ஒன்றும் தானா காணாம போக இல்லை, இதை யாரு மாட்டி வச்சிருப்பா, யாரு திருடுனாங்கிற உண்மை எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. பத்மா என்ன சொல்ற அப்படின்னு ஜானகி கேட்டதும், ஆமா இதோ இருக்காளே மாயா, அவ உங்ககிட்ட அவங்க அப்பாவுக்கு அவசரமா ஐம்பது லட்சம் ரூபா பணம் வேணும்னு கேட்டதை நான் கேட்டுட்டு இருந்தேன். அந்த கஷ்டத்தின் காரணமா தான் அதே மாதிரி போலி நகையை செஞ்சு வச்சுட்டு ஒரிஜினல் நகையை கொடுத்துட்டாலே என்னவோ, கண்டிப்பா இவ தான் நகையை திருடி இருக்கா அப்படின்னதும் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. போதும் நிறுத்தடி அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து செம மாசா கத்துனாங்கன்னே சொல்லலாம். அந்த சீன் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. உடனே பத்மா வந்து நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. என்ன நினைச்சு பேசிட்டு இருக்க, என் மாயா சொத்துக்கு தங்கம், அவங்க அப்பாவுக்கு பணம் வேணுமான்னு கேட்டப்போ கூட அதெல்லாம் பரவாயில்ல பெரியம்மா, என் அப்பா சமாளிச்சு பாருன்னு சொன்னேன், இங்க பாரு இன்னொரு வாட்டி மாயா மேல பழி போட்டா அவ்வளவுதான்ங்கிற மாதிரி சொன்னதும் பத்மா வந்து அடங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி நாம மாட்டிக்க போறோமே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் நடுங்கிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி முறைக்கிறாங்க பாருங்க ஒரு முறைவை. உடனே என்ன பண்றாங்கன்னா சிவா பார்வதியை அழைச்சிட்டு என் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வச்சு கதவை வந்து சாத்திடுறாங்க. நேரா பார்வதி கிட்ட வந்து சொல்லு, அந்த அம்மனோட ஒரிஜினல் நகையெல்லாம் எங்க அப்படின்னதும், ஐயோ அக்கா என்னக்கா கேக்குறீங்க, இப்போ நீயா உண்மையை சொல்றியா இல்ல உன்னா அடிச்சுனா உண்மையை வாங்கவா அப்படின்னதும், எங்க என்னங்க உங்க அண்ணி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இங்க பாரு அண்ணி ஒரு விஷயத்த கேக்குறாங்கன்னா கண்டிப்பா காரணம் இல்லாம கேட்க மாட்டாங்க, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு, எனக்கும் உன் மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னதும், இங்க பாருங்க தேவையில்லாம என்ன சந்தேகப்படுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நகை காணாம போனதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு பார்வதி ஓவரா நடிச்சதும் ஜானகி பார்வதி கன்னத்திலே ஓங்கி அடிச்சிடுறாங்க. இப்போ எதுக்குங்க என்ன அடிச்சிங்க அப்படின்னதும், ஒழுங்கா சொல்லு எங்க நகை அப்படின்னதும் நம்ம பார்வதி நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் அடிக்கிறாங்க ஜானகி. ஐயோ என்ன மன்னிச்சிடுங்க, நான் தாங்க நகையை எடுத்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க, தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஜானகி காலில் விழுந்து அழுதுட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம ஜானகியும் சிவாவும் வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. அடி பாவி, ஒரு வீதம் நம்பிக்கை இருந்துச்சுடி, ஒரு வேளை இவ எடுத்திருக்க மாட்டாளோன்னு, ஆனா இப்படி ஒரு திருட்டு வேலையை பார்த்திருக்கேடி, இதுக்கப்புறமும் நீ வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சிவராமனை போட்டு பார்வதியை அடி அடினா அடிச்சு அந்த இடத்துல வெளுத்து எடுத்துடுறாங்க. இதுல பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது. ஸோ ப்ரொமோ வந்து வேற லெவல்ல இருந்துச்சுன்னே சொல்லலாம். மற்ற சீரியல்கள் இல்லா இல்லாமல் மற்ற சீரியல் எல்லாமே வந்து எப்படியோ கடைசி கட்டத்தில் ஹீரோவோ ஹீரோயினை வந்து காப்பாற்றிடுவாங்க. இது வந்து ஒரிஜினல் நகைன்னு. ஆனால் போலீஸ் கேஸ் ஆகியும் உண்மையான திருடனை வந்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு தான் வேற லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள்.